ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லரிங் ஹவுஸ் சேனலில் ஒரு பட்டு சாரி, பட்டு சாரின்னா டூப்ளிகேட் பட்டு சாரி, இந்த மாதிரி ப்ளவுசஸ், இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வரும். இந்த மாதிரியான ப்ளவுஸுக்கு ஒரு சிம்பிள் சிம்பிள் டிசைன், சின்ன டிசைன். இந்த சாரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து ஒரு சைடு தான் வருது, இன்னொரு சைடு வந்து எப்போவுமே வர்றதே கிடையாது. ஒரு சைடு மட்டுமே பார்டர் வருது. அப்படி இருக்கும்போது நம்ம கைக்கு அதை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் அளவு தான் கிடைக்கும். அதுவே பெரிய கையாக இருந்துச்சுன்னா அதுவும் கிடைக்காது. ஆனால் ப்ளவுஸ் சாரி அளவுக்கு நீளம் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சென்டிமீட்டர்ஸ் அளவு அந்த பார்டர் கிடைக்கும். இப்போ எனக்கு இந்த சாரியில் கை தைச்சது போக பாருங்கள், இந்த கை நான் இந்த அளவு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த கை ஸ்டிச் பண்ணினது போக ஒரு 9 சென்டிமீட்டர் அகலத்துக்கு இங்கே பாருங்கள், இவ்வளவு நீளத்துக்கு தான் எனக்கு பார்டர் கிடச்சிது. இதில் மீதி இதை வச்சு நான் ஒரு சின்னதான ஒரு டிசைனு நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றத காமிக்கலான்ட்டு இந்த வீடியோ போடுறேன். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் சின்ன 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 வீடியோஸ் நிறையா, tailoring blouse, stitching, cutting, boat neck blouse, design blouse, எல்லா விதமான இதுவும் இருக்குது. தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ புதுசாக நீங்கள் ப்ளேலிஸ்ட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையானது நீங்கள் எடுத்து தாராளமாக பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே, 9 சென்டிமீட்டர் தான் கிடச்சிதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதையே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த மாதிரி 3 3 3 சென்டிமீட்டராக தனித்தனியாக வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த கேன்வாஸ் கிளாத் வந்து 2.75 சென்டிமீட்டரில் சதுரமாக வெட்டியிருக்கேன். இந்த கேன்வாஸில் 2.75 சென்டிமீட்டர் சதுரமாக வெட்டுனதில் நான் 3 சென்டிமீட்டர் வெட்டி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதை சதுரமாக இந்த மாதிரி ஓர் அடித்து வச்சுருக்கிறேன். ஒரு பீஸ் ஓர் அடிச்சிருக்கேன், இன்னும் 2 பீஸ் அடிக்காமல் இருக்குது. எப்படி அடிக்கிறதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. 3 பீஸாக சதுரமாக கட் பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு ஐடியாக்காக மட்டுமே இந்த வீடியோ. இந்த இத்தினூண்டு பார்டரை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், இவங்க வேறு டிசைன் ப்ளவுஸ் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான டிசைனாகவும் கேட்பாங்க. நம்ம பாட்லி டிசைன் எல்லாம் கூட பண்ணலாம். ஆனால் அதுக்கு ரேட் ரொம்ப ஜாஸ்தியாகும், டைமும் கொஞ்சம் கூட ஆகும். இந்த பார்டரை வச்சு எனக்கு ஏதாவது சின்னதாக பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கான சின்ன ஒரு ஐடியா தான் இது. ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஐடியா கூட பண்ண முடியாமல் கூட சிலர் இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இதை பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம 3 இதையுமே 1/4 இன்ச் 1/4 இன்ச் மடக்கி கொடுக்குறோம். 9 சென்டிமீட்டர் இருந்ததை நான் 3ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சதை கேன்வாஸ் கிளாத் அதை விட 1/4 சென்டிமீட்டர் கம்மியாக கம்மியாக கட் பண்ணி சதுர சதுரமாக நான் இப்போது ஓரத்தில் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த துணியை வச்சு ஓரத்தில் நம்ம தைக்கலாம்.
3 சதுரம் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 3 சதுரம் கிடைக்கும்போது அதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யலான்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். 3 சதுரம் கிடச்சிருக்கு. நான் ப்ளவுஸ் ஆல்ரெடி கழுத்து பகுதிகளை வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா உள்பக்கம் வெளிப்பக்கம் திருப்பி தைச்சு கழுத்தை நல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம திருப்பி தைப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி திருப்பி தைச்சு மேலே படிமான தையலும் போட்டு இதை நான் ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம இதுக்கு மேலே லேஸ் கொடுக்க போகிறோம். இப்போ இதில் சென்டர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் இதில் சென்டர். இதை நம்ம எந்த மாதிரி நம்ம வைக்கலாம் அப்படின்றத நாமளே கூட யோசித்து கூட வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி வச்சு இங்கே ஒன்று கொடுக்கலாம், ஒரு யோசனை. இன்னொன்று மூணையுமே இப்படி சென்டர் இங்கே இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும். இந்த மாதிரி மூணையுமே ஒரே வரிசையாகவும் கொடுத்து நம்ம லேஸ் கொடுக்கலாம். நான் இப்போ மூணையும் இந்த மாதிரி தான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்றதை முதல்லயே நீங்கள் ஐடியா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் இந்த மூணையும் நான் தைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்கிறத நம்ம ஜாயின் பண்ணிக்குவோம். ஓகே, சென்டரில் இருக்கிறத நம்ம பின் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம், எப்படி இந்த டிசைன் முழுசாக முடித்தா வரும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே பரவாயில்லையே, 9 சென்டிமீட்டர் இருக்கிறதுலையே நம்ம வந்து ஒரு டிசைன் பண்ணிட்டோமா அப்படின்னு நினச்சி நீங்கள் நிஜமாகவே சந்தோஷப்படுவீங்க. குயிக்கான டைம்லேயும் நம்ம இதை முடிக்கலாம். இப்போ பொதுவாக கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ரொம்பவே பிடிக்கும். இந்த நூல்களை நீங்கள் அப்பப்போ அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது அடுத்தது வைங்க, கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கலாம். அடுத்து இதையே பின் பண்ணிக்கலாம். ஏன்னா தைக்க தைக்க சம்டைம்ஸ் நகரும், கோணை ஆயிரும். அதனால் நம்ம பின் பண்ணிக்கிட்டோன்னா நகராமல் அதே இடத்துல இருக்கும், நமக்கு தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இதை தைக்காத்துக்கு முன்னாடியே இதுக்கு நம்ம லேஸ் கொடுத்துருவோம். இதுக்கு மேலே லேஸ் கொடுத்தோம்னா நல்லா இருக்காது. இந்த நான் இதே சேம் க்ரீன் கலரில் லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை என்ன பண்ண போகிறேன்னா இங்கே ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்.
இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? இங்கே தான் தையலுக்குள்ளே போகும், அதனால் இங்கே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நான் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, இதை இப்படி இது க்ளோஸ் பண்ணிடும் இல்லைங்களா, அதனால் நீங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். லேஸ் கொடுக்க லேஸை எப்போவுமே 2 தையல் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் சேம் க்ரீன் கலர் எடுத்து வச்சுருக்கேன். தனியாக நீங்கள் இந்த காப்பர் கலர்லேயே வைக்கிற மாதிரி இருந்தாலும் வைக்கலாம். நான் இந்த டார்க் க்ரீனே என்கிட்ட இருந்ததுனால நான் அதை வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி சாய்ஸோ உங்களோட லேஸ் வந்து அது உங்களோட சாய்ஸ் படி நீங்கள் வைங்க. லேஸ் வைக்கும்போது இழுத்து பிடிக்காதீங்க. இந்த ஓரத்தில் கார்னர் திருப்பும்போது லேசாக ஒரு மடிப்பு கொடுத்து கார்னர் திருப்புங்க. அப்படி தைக்கும்போது உங்களுக்கு நல்லா வரும் மடிப்பு. அந்த சதுரன்றது சதுரம் மாதிரியே கிடைக்கும். இப்படி ஒரு மடிப்பு கொடுத்து இப்படி திருப்பிக்கோங்க. ஃப்ளீட்ஸ் மாதிரி கொடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடிப்பு கொடுத்து திருப்புங்க. பிகினர்ஸ்க்கு தான் நான் இதை குறிப்பாக சொல்கிறேன். ஓரளவுக்கு பழகினவங்களுக்கு இது நல்லா தெரியும், பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் தெரியாது, பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை இதோட கட் பண்ணிடுவோம். நான் இது ஒரு தையலோட நிறுத்துகிறேன். டபுள் தையல் போடணும், ஆனால் டபுள் தையலை போட்டுட்டா லேஸ்க்கு எப்போவுமே இந்த ஓரத்தில் ஒரு தையல், இந்த ஓரத்தில் ஒரு தையல் அந்த மாதிரி போடுங்க. நட்ட நடுவில் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு நிறுத்துனீங்கன்னா நல்லா இருக்காது. லேஸ் வந்து நடுவில் தூக்கிட்டு இந்த ஓரத்துலையும் அந்த ஓரத்துலையும் தூக்கிட்டு இருக்கும், நல்லா இருக்காது. அது ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு அவ்வளவா சரியாக வராது. அதனால் எப்போவுமே இந்த ஓரத்துலையும் அந்த ஓரத்துலையும் லேஸை தைச்சி முடிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக வரும். இப்போ நம்ம ரெண்டு சைடும் இதை தைச்சிட்டோம். ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்துக்கணும் நூலெல்லாம். அடுத்து இன்னொரு சைடு, இந்த சைடு, இந்த ரெண்டையுமே நம்ம பின் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். கரெக்டாக வைங்க, பின் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிம்பிளான டிசைன் தான். ஆனால் இத்தினூண்டு பார்டர் இருக்கே, இதில் என்ன பண்ணலாம் நம்ம அப்படின்னு யோசிக்கும் போது எதுவுமே டக்குன்னு உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணாது இல்லையா? இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோணும், பரவாயில்லையே இது கூட பண்ணலாமே நம்ம அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதை போடுறேன். இப்போது இந்த சதுரத்தையும் நம்ம தைச்சி முடிச்சிருவோம்.
அடுத்தது இது லேஸ் யூஸ் பண்ணுறது அது உங்களோட சாய்ஸ். உங்களுக்கு என்ன கலர் சாரியோ நீங்கள் அந்த கலர் சாரீ கலரில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் லேஸு. அது ஒரு மாதிரி கோல்டு கலர் மாதிரி மஞ்சள் கலர் மாதிரியான சாரீ இது. அந்த மஞ்சள் கலரில் லேஸ் கிடைக்கல, சரி க்ரீன் கலரே இருந்ததுனால நான் க்ரீன் கலர் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு சாரீ கலர் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாரீ கலரில் யூஸ் பண்ணுங்கள், பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நூல்களை அப்பப்போ கட் பண்ணி விட்டுருங்க எல்லா இடத்துலையுமே. அப்போ தான் ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோன்னா இந்த 4 சதுரத்துக்குமே நம்ம இது கொடுக்கணும். மீதி இதோட ஜாயின் போட்டிருக்காங்க லேஸை. ஓகே, நம்ம வந்து கழுத்தை சுற்றிலும் இந்த லேஸே கொடுத்துடலாம். பைப்பிங் வைக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் பைப்பிங் வைங்க. இவங்க பைப்பிங் வேண்டான்னு சொன்னதுனால நான் இந்த லேஸே கொடுக்குறேன். லேஸை கொடுத்து தைச்சுக்காங்க. பைப்பிங் வச்சுட்டும் கூட நீங்கள் பக்கத்தில் இதை எக்ஸ்ட்ராவாக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா தான் அது. ஒரு டைம் நீங்கள் சாரீ கலரில் பைப்பிங்கை வச்சுட்டு பக்கத்துலேயே நீங்கள் இந்த லேஸையும் கொடுக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். எனக்கு வந்து அந்த சாரீ கலரில் இங்கே மெட்டீரியலே எனக்கு கிடைக்கல, சில்க் காட்டன் மெட்டீரியல். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு மஞ்சள் கலராக இருக்குது. வெந்தய கலரும் இல்லாமல் ஒரு மாதிரி சாணி பச்சை கலரும் இல்லாத ஒரு கலராக இருக்குது. அந்த கலரில் சில்க் காட்டன் வந்து கிடைக்கல, மெட்டீரியல் கிடைக்கல. அதனால தான் சரி இந்த பார்டரை வச்சுக்கிட்டே நம்ம சின்னதாக ஏதாவது செஞ்சுருவோம் அப்படின்னு இதை யோசித்து நான் செஞ்சிட்ருக்கேன். இது என்ன பெரிய கம்பசூத்திரமா, இதை போய் ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க அப்படின்னெல்லாம் யோசிக்காதீங்க. இதுவுமே கூட சில நேரங்களில் நம்ம யோசிக்கும் போது டக்குன்னு மனசுக்குள்ளே தோணாது. நம்ம தைச்சிருப்போம் முன்னாடியே, ஆனால் அந்த டயத்துக்கு அது ஞாபகத்துக்கு வராது நமக்கு. அதனால் நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சின்ன பார்டரை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு அப்போதைக்கு தோணும், பார்த்துக்கலாம் நீங்கள். இதே மாதிரி நான் இன்னும் 2-3 ப்ளவுஸ்க்கு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக லேஸ் கொடுத்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக பார்டர் இருந்ததையே வச்சு இன்னொரு 3 ப்ளவுஸ் கூட நான் தைச்சிருக்கேன். உங்களுக்கு நான் அதையுமே காமிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அந்த 3 ப்ளவுஸையும் பார்த்தீங்கன்னா கூட. அதுக்கு தான் இப்போ இதுக்கு நான் டபுள் ஸ்டிச் எல்லாம் போட போகிறேன், போட்டு முடிச்சுக்குவேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம இதுக்கும் லேஸ் கொடுத்து கம்ப்ளீட்டாக இதை முடிக்கும்போது இது ரொம்பவே அழகாக வந்துடும் இல்லைங்களா? இப்போ நான் மீதி 3 ப்ளவுஸ் முடித்தேன்னு சொன்னேன் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மீதி இருந்துச்சு. இதில் ஒரே ஒரு இது மட்டும் கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த ப்ளவுஸில் பாருங்கள், 3 இது கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு இந்த இதுக்கெல்லாம் லேஸ் வேண்டான்னு சொல்லிட்டதுனால இதை மட்டும் பண்ணி அழகாக சிம்பிளாக கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் பார்டர் இருந்துச்சு. அதுக்கு என்ன செய்கிறது, எல்லாமே ஒரே யூனிஃபார்மாக ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்காக எடுத்த சாரீ இது. இதில் கொஞ்சம் கொஞ்சம் பார்டர் வந்ததில் இப்போ நான் 3-4 டிசைன் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டிங்க இல்லையா, 4 டிசைனுமே. இதை நீங்கள் ஒரு சைடு மட்டும் பார்டர் இருக்கிற சாரீக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லாவே அழகாகவே இருக்கும். முழுசாக முடிக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப லென்த் வீடியோவாக வேணான்றதுனால தான் நான் இப்போ இதோடவே நிறுத்துகிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.